அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரி சான்ற பெருமக்களே, இன்றைய வர்ம சுய சிகிச்சை பயிற்சியில் புருசை காலம் பொற்சை காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு வர்மத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த வர்மம் இருப்பிடம் பிடரி காலத்திலிருந்து ஒரு விரல் இடது பக்கம், ஒரு விரல் வலது பக்கம் பொற்சை காலம் உள்ளது. இது இயக்கும் முறை கட்ட விரல் நடுவிரல் கொண்டு கால் மாத்திரையில் தொட்டு தூக்கி உள்பக்கமாக யூ தலைகீழ் சுழற்சியாக செய்து கைகளை கீழே இறக்கவும். இரு பக்கமும் ஒரே மாதிரி அழுத்தம் தர வேண்டும். இரு பக்கமும் ஒரே மாதிரி அழுத்தம் தர வேண்டும். மேல் தூக்கி அமர்த்த வேண்டும். அதுக்கப்புறம் யூ போட்டுட்டு அந்த புள்ளி கீழே வந்த பிறகு மேல் தூக்கி அழுத்த வேண்டும். இப்படி செய்வதனால இந்த வர்மம் நமக்கு என்ன நன்மைகளை தருகிறது, உடல் எந்த மாதிரி ஆரோக்கியத்தை தருகிறது, வா அதாவது வலிப்பு நோயை கட்டுப்படுத்துகிறது. இந்த பொற்சை காலத்தினுடைய வர்மம் தூண்டலால் உடல் சோர்வை போக்குகிறது, உடலில் வர்ம ஆற்றலை ஒழுங்கு செய்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, உடல் வலிகளை போக்கிறது, அடங்கலாக செயல்பட்டு உயிரை காப்பாற்றுகிறது. இக்கட்டான சூழ்காலங்களில் இது அடங்கலாக பயன்படுத்துகிற பொழுது உயிர் காப்பாற்றப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. இது நம்ம அக்குபஞ்சர்லேயும் இதை முறையாக பயன்படுத்துகிறாங்க. அந்த அக்குபஞ்சர் புள்ளி அடுத்தடுத்து வரும் காலங்களில் உங்களுக்கு வர்மத்தோடு இணைந்த அக்குபஞ்சர் பயிற்சி முறையை நேரடி வகுப்பாக கற்றுத்தர இருக்கிறோம். விருப்பமுள்ள அன்பர்கள் கலந்து கொள்ளலாம். கொஞ்சம் காலம் எடுக்கும். இப்பொழுது விரும்புகின்ற அன்பர்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மருத்துவ நடத்துனர் அவர்களுடைய தொலைபேசி எண் தொடர்பு கொண்டு கலந்து கொள்ளலாம். இரண்டாவது பேட்ச் நடந்து கொண்டு இருக்கிறது. மூன்றாவது பேட்ச் போடும்போது உங்களுக்கு அறிவிக்கப்படும். நீங்கள் விருப்பமுள்ளவர்கள் அதில் கலந்து கொண்டு அக்குபஞ்சரோடு சேர்ந்த வர்ம சிகிச்சையும் நீங்கள் அளித்து அக்குபஞ்சர் மருத்துவராக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த வர்மத்தை கற்றுக்கொண்டு அக்குபஞ்சரோடு சேர்த்து வர்மத்தையும் இழக்கிற பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சில பேருக்கு சில இடத்துல ஊசி போட முடியாது. அப்போ அந்த இடத்துல வர்மங்களை கொடுத்து நாம் அவர்களை ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கலாம். ஆக நண்பர்களை, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வர்மத்தை கொடுக்க எனக்கு ஆர்வம் கொடுத்த பிரபஞ்ச இறை சக்திக்கு நன்றி, நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அன்புள்ளங்களுக்கும் பிரபஞ்ச பரிபூரண நன்றி, நன்றி, நன்றி. ஓம் குருகாந்தேசாய சச்சிதானந்த சிவம்.